ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 7. இந்த பகுதியில் பார்க்க போகும் நாமம் 14. இது விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தில் உள்ளது. ஸ்லோகம் 2. பூதாத்மா பரமாத்மா ச முக்தானாம் பரமாகதிஹ அவ்யயः புருஷ சாட்சி க்ஷேத்ரஜ்ஞோக்ஷர ஏவ ச. 14வது திருநாமம் ஓம் புருஷாய நமக. இதோட அர்த்தம் அடியார்களுக்கு அனைத்து நன்மைகளையும் தருபவர். இதை பற்றி ஸ்ரீ ராமானுஜர் வாழ்க்கையில் நடந்த சம்பவத்திலிருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு சமயம் டில்லியை ஆண்ட சுல்தானின் அரண்மனைக்கு ராமானுஜர் வந்தார். அவர் உள்ள வந்தோனையே அடுத்த நொடியே அந்த அரண்மனையே தெய்வீக கலை வந்துடுச்சு அப்படிங்கிறத சுல்தான் உணர்ந்தார். ராமானுஜர் மன்னர்கிட்ட, மன்னரே, நீங்கள் தென்னாட்டை வென்றபோது சில சிலைகளை அங்கிருந்து எடுத்து வந்து உங்கள் வெற்றியின் அடையாளமாக காட்சிப்படுத்தி வைத்துள்ளீர்கள் என அறிந்தேன். மேலக்கோட்டையில் உள்ள பெருமாளின் விக்கிரகமும் உங்களிடம் உள்ளது என்று எம்பெருமானே என் கனவில் வந்து சொன்னார். நீங்கள் அந்த பெருமாளை தந்தால் உயிரை இழந்த உடல் போல இருக்கும் மேலக்கோட்டை கோயில் புத்துயிர் பெறும் அப்படின்னு ராஜா கிட்ட, அதாவது சுல்தான் கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு சுல்தான் சொல்கிறாரு, நான் பல சிலைகளை கொண்டு வந்துள்ளேன். மேலக்கோட்டை பெருமாளின் விக்கிரகம் இதுதான் என்று எப்படி நீங்கள் கண்டறிவீர்கள்? ஏற்கனவே அந்த பெருமாளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அதுக்கு ராமானுஜர் சொன்னார், நான் இதுவரை அவனை தரிசித்ததில்லை. ஆனால் நான் வா என்று அழைத்தால் அந்த எம்பெருமான் ஓடோடி வந்து என் மடியில் அமர்ந்து விடுவான் அப்படிங்கிறாரு. அவரோட நம்பிக்கையை பார்த்து ஆச்சரியப்பட்ட மன்னர் தான் எடுத்து வந்து வச்சிருக்கிற சிலைகள் இருக்கும் அறைக்கு ராமானுஜரை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போனோன்னே, என் செல்ல பிள்ளையே சம்பத்குமாரா வா அப்படின்னு ராமானுஜர் அழைக்கிறாரு. அங்கே இருந்த சிலைகள் எதுவுமே அசையவில்லை. திரும்ப திரும்ப ராமானுஜர் கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. ஆனால் எந்த சிலையுமே அசையல.
ராமானுஜரோட நம்பிக்கையை புண்படுத்தக்கூடாது அப்படின்னு நினைச்ச மன்னர் அவரை ஏளனமாக பார்க்காம, நீங்கள் இங்குள்ள சிலைகளுள் ஒன்றையோ சிலவற்றையோ எடுத்து செல்லுங்கள், உங்களை வெறும் கையோடு அனுப்ப எனக்கு மனமில்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ராமானுஜர் என்ன சொல்கிறாரு? இல்லை இல்லை, எனக்கு என் செல்லப்பிள்ளை தான் வேண்டும். நான் அழைத்தால் அவன் வருவான். நீங்கள் கொண்டு வந்த அனைத்து விக்கிரகங்களும் இங்கே தானே இருக்கின்றன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு ராஜா சொல்கிறாரு, எல்லா சிலைகளும் இங்குதான் இருக்கிறது. ஆனால் ஒன்றை மட்டும் எனது மகள் விளையாடுவதற்காக தன் அந்தப்புறத்துக்கு எடுத்து சென்றிருக்கிறாள். என் மகள் அந்த விக்கிரகத்தின் மேல் அதீதமான காதல் கொண்டிருக்கிறாள். ஒரு நொடி கூட அதை விட்டு பிரிவதே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ராமானுஜர் கேட்குறாரு, நான் அந்த விக்கிரகத்தை பார்க்கலாமா? அப்போ மன்னர் சொல்கிறாரு, நாங்கள் அந்த புறத்துக்குள் ஆண்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் உங்களது சிரத்தை என்னை வியக்க வைக்கிறது, எனவே வாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த புறத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு. அந்த புறத்துக்கு போனோடனே அங்கே இருந்த விக்கிரகத்தை ராமானுஜர் பார்க்குறாரு. அதை பார்த்து செல்லப்பிள்ளையே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அடுத்த நொடியே எம்பெருமான் ஓடி வந்து ராமானுஜரோட மடியில் உக்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் சுல்தானோட அனுமதியோட அந்த எம்பெருமானை மேலக்கோட்டைக்கு கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்தார் ராமானுஜர். அப்போ ஒரு ஆச்சரியம் நடந்தது. என்ன தெரியுமா? அந்த எம்பெருமான் கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதை கண்டார் ராமானுஜர். ஏன் கண் கலங்குற அப்படின்னு ராமானுஜர் கேட்குறாரு. நான் எனது உண்மையான அடியார்களுக்கு என்னையே வழங்குபவன். அந்த சுல்தானின் மகள் என் மீது அளப்பரிய மையல் கொண்டிருந்தாள். அவளது அன்புக்கு மயங்கி நான் என்னையே அவளுக்கு தந்துவிட்டேன். ஆனால் அவளை விட்டு பிரிந்து என்னை இங்கே அழைத்து வந்து விட்டீர்களே, அதனால்தான் நான் கலங்குகிறேன் அப்படின்னு எம்பெருமாள் சொல்கிறாரு. உடனே ராமானுஜர் சுல்தானோட மகளை மேலக்கோட்டைக்கு அழைச்சிக்கிட்டு வராரு. இந்த திருவிளையாடல் எதற்காக பெருமாள் செய்தார்? அந்த பெண்ணின் பக்தியின் பெருமையை உலகுக்கு விளக்குவதற்காக இந்த திருவிளையாடலை செய்தார். பிறகு துலுக்க நாச்சியார் என்று பெயரிட்டு விக்கிர வடிவில் அவளை பெருமானின் திருவடிவாரத்தில் பிரதிஷ்டை செய்தார். இன்றும் மேலக்கோட்டை திருநாராயண பெருமாள் திருவடிவாரத்தில் துலுக்க நாச்சியார் இருப்பதை பார்க்கலாம். அந்த துலுக்க நாச்சியார் போல உயர்ந்த அன்பும் பக்தியும் கொண்ட அடியவர்களுக்கு தன்னையே தந்துவிடுவதால் எம்பெருமான் புருஷ என்று அழைக்கப்படுகிறார்.
இந்த 14வது திருநாமம் புருஷாய நமக என்று ஜபித்து வரும் அடியவர்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறந்த பரிசுகள் கிட்டும் என்பது நிச்சயம். ஹரி ஓம். 14ஆம் திருநாமம் நிறைவு பெற்றது. அடுத்த பகுதியில் 15வது திருநாமத்தை பற்றி பார்க்கலாம். ஹரி ஓம்.